அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் group two two A prelims மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்காக பொதுத்தமிழ் பகுதியில் முழு மதிப்பெண் பெறுவதற்காக சிறப்பு மாதிரி தேர்வு தொகுப்பு தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு மாதிரி தேர்வை பொறுத்தவரையும் முழுக்க முழுக்க பொதுத்தமிழ் பகுதியில் முழுவதுமாக கான்சன்ட்ரேட் பண்ண வகையில் வந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்குதுங்க Olympia IAS Academy சார்பாக. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய group four and group two two A prelims தேர்விற்கு இந்த டெஸ்ட் பேட்ச் பயனுள்ளதாக இருக்கும். ஷோராக தொண்ணூத்தஞ்சுலேருந்து தொண்ணூற்றி எட்டு கொஸ்டின் தொண்ணூத்தொம்பது கொஸ்டின் போடுற அளவுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து சிறப்பாக வந்து போக போகுது. வாரத்திற்கு இரண்டுலேருந்து மூன்று டெஸ்ட்டு கொடுக்க போகிறாங்க. அட் the between கேப்பில் அப் டு எக்ஸாம் முடியும் வரை, குரூப் ஃபோர் எக்ஸாம் முடியும் வரை இடையிலே வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ டூ ஏ வரும், குரூப் ஃபோரும் லாஸ்ட்டாக வந்து குரூப் ஃபோர் தான் இருக்குது நெக்ஸ்ட் இயரில். அப்போது இந்த குரூப் ஃபோரை பொறுத்தவரையும் நம்ம சிறந்த சிறப்பு கவனமாக வந்து பார்த்திங்கன்னா பொதுத்தமிழில் ஒவ்வொரு பகுதியும் கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த தேர்வு தயாரிக்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்த மாதிரி தேர்வை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி டாப்பிக்லேருந்து எவ்வளோ ஹையஸ்ட்டாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹையஸ்ட்டாக வித் ப்ரீவியஸ் கொஸ்டினோட வித் ரீசன்ட் கொஸ்டின் பேப்பரோட அனலைஸ் பண்ணி நம்ம தேர்வை வந்து கண்டக்ட் பண்ண போகிறோங்க. இதற்கான பயிற்சி கட்டணம் பொதுத்தமிழ் பகுதிக்கு மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸை ஜிபே ஆர் ஃபோன்பே எதுலனாலும் நீங்கள் செலுத்திட்டு இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்காங்க. முதல் மாதிரி தேர்வுக்கான விடை குறிப்புகளை நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். அலகு ஒன்று இலக்கண பகுதி. இதுக்கான இந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. தேவையானங்க எழுதிட்டு நிச்சயமாக வந்து இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் முழுமையாக நம்பினாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதுங்க. நிச்சயமாக பொதுத்தமிழ் பகுதியில் மினிமம் தொண்ணூத்தஞ்சிலேருந்து தொண்ணூத்தெட்டு கொஸ்டின் எடுக்கிறதுக்கான ஒரு நியூ பேட்சாக தான் இந்த குரூப் ஃபோருக்கு பொதுத்தமிழ் பகுதியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது. கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது. பட்டது, ஆயிற்று, போயிட்டுன்னு வந்தாவே அது என்ன வாக்கியம்னு பார்த்தீங்கன்னா செயற்பாட்டு வினை வாக்கியம். கேள்வி இரண்டு, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக. இங்கே பிறவினை வாக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஸோ தன்வினைனா வ வந்தார்னு சொல்லலாம். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், வரப்பட்டதுன்னா தன்வினையில் வரும். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் என்பது பிறவினை.
கேள்வி மூன்று, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக. இதில் தன்வினை வாக்கியத்தில் எது சரின்னு பார்த்தீங்கன்னா அவனை திருந்த செய்தான் தப்பு, அவன் திருந்தினான். தன்வினை வாக்கியம் சரியான விடை ஆப்ஷன் பாம்பே, அவன் திருந்தினான். கேள்வி நான்கு, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். கலைத்தல், கழைத்தல். கலைத்தல்னா அழித்தல், கழைத்தல்னா சோர்தல். கலைத்தல்னா அழித்தல், கழைத்தல்னா சோர்தலை குறிக்கும். கேள்வி ஐந்து, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணித்து, பணிந்து. பணித்துனா வேலை செய்கிறது, அதாவது தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார், தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர், மரியாதை செய்தனர். அப்போ தலைவர்கள் தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார். கட்டளைனா பணினா இங்கே வேலையை குறிக்கும், இன்னொரு பொருள் வந்து குளிர்ச்சியை குறிக்கும். தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர். சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கேள்வி ஆறு, வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர் காண்க. உணர். உணர் என்பதன் வினையாளன் பெயர் உணர்ந்தோர். அதாவது வே வினையாளன் பெயர் என்பது செயலை விட செயல் செய்தவரை குறிப்பது தான் வினையாளன் பெயர்னு சொல்லலாம். அப்போ இங்கே உணர்ந்தோர் சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி ஏழு, வேர்ச்சொல் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்க. வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்க. முளை என்பதன் வேர்ச்சொல் தொழிற்பெயர் முளைத்தல். கேள்வி எட்டு, வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயரை காண்க. வேர்ச்சொல்லினுடைய எதிர்மறை தொழிற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா உரை. இதுக்கு எதிர்மறை ஆப்போசிட்டாக வந்து இருப்பது உரையாமை. கேள்வி ஒன்பது, கொடுத்தோர் வேர்ச்சொல் கண்டறி. வேர்ச்சொல்னா கட்டளையில் முடிய வேண்டும். கொடுத்தோர் வேர்ச்சொல் கொடு. கேள்வி பத்து, போவால் வேர்ச்சொல்லை கண்டறிக. போவால் வேர்ச்சொல் வந்து போ. கேள்வி பதினொன்று, நடப்பேன் வேர்ச்சொல்லை கண்டறி. நட. கேள்வி பன்னிரெண்டு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. லிட்ரேச்சர். லிட்ரேச்சர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கியம். இலக்கணம்னா கிராமர், பக்தி இலக்கியம்னா டிவோஷனல் லிட்ரேச்சர்னு சொல்லலாங்க. எபிக்ஸ்னா இதிகாசங்கள்னு சொல்லலாம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. காஸ்மிக் ரேஸ். காஸ்மிக் ரேஸ்னா தமிழில் விண்வெளி கதிர்கள். விண்வெளி கதிர்கள். கேள்வி பதினான்கு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கம்யூனிசம். கம்யூனிசம்னா தமிழில் பொது உடைமை என்று பெயர். கேள்வி பதினைந்து, பிழை திருத்தம். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. அப்போ இங்கே சரியானது எதுனா சந்தி பிழைகளில் காலத்தை அறிந்து அறி காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம்.
அப்போது இங்கே சரியான இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி பதினாறு, பிரித்தெழுதுக. மாசற மாசு கூட்டல் மாசு மாசு கூட்டல் அற. சரியான விடை ஆப்ஷன் ஏ. மாசற பிரித்து எழுதுக, மாசு கூட்டல் அற. இந்த இச்சு கூட்டல் ஊ வந்து என்ன ஆகும்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்னும் விதிப்படி மாச் அப்படின்னு இருக்கும். பின்பு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்படி என்னும் விதிப்படி என்ன ஆகும்னா மாசற என பிரியும். மாசு கூட்டல் அற மாசற. கேள்வி பதினேழு, சேர்த்தெழுதுக. தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம் கூட்டல் உயிர் தம் உயிர். சரியான விடை ஆப்ஷன் டி, தம் கூட்டல் உயிர். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி இம் கூட்டல் உ என்னவா மாறினா மூவா மாறும். அப்போது சரி, இங்கே இன்னொரு விதி வரும். வல்லினத்துக்கான இனமான ஒரு மெல்லி வல்லின மெல்லினம் தோணும். அப்போது இம் கூட்டல் உ தம் கூட்டல் உயிர்னு பிரியும். பிறகு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது எனும் விதிப்படி தம் உயிராக மாறியிருக்கும். இதுதான் சேர்த்து எழுதுகளை எப்படி மாறி இருக்குன்னா தம் உயிர்னு மாறியிருக்கும். கேள்வி பதினெட்டு, சேர்த்தெழுதுக. அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. அடிக்கும் கூட்டல் அலை என சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி பத்தொன்பது, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? எப்போவுமே ஒரு சென்டென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஸ்டார்டிங் வந்து ஒருமையில் இருந்தால் முடியறதும் ஒருமையில் தான் இருக்கணும். தொடக்கம் வந்து பன்மையில் இருந்தால் முடியறதும் பன்மையில் இருக்கணும். இங்கே ஒருமை பன்மையற்ற பிழையற்ற தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சரியானது ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். ஏனையோர்னா பல பேரை குறிக்கக்கூடியது. ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர் என்பதே சரியான விடை. கேள்வி இருபது, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுனா சரியானது இது பழம் அன்று. இது என்பது ஒருமை, அதுக்கு சரியானது அன்று தான் வரணும். இவைகள் பழங்கள் அல்ல. இவைகள்னா பழம் பன்மையில் வரக்கூடியது. அப்போது அங்கே முடிகிறதும் பன்மையில் தான் முடியணும். அப்போ இது பழம் அன்று சரி, இவைகள் பழங்கள் அல்ல. அப்போது ஒருமை பன்மை பிழையற்றதில் சரியானது ஆப்ஷன் பாம்பே. கேள்வி இருபத்தி ஒன்று, கலைச்சொல்லை பொறுத்துக. மைத்னா தொன்மம், ஆஸ்தட்டிக்ஸ்னா அழகியல், டெர்மினாலஜினா கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலைப்படைப்புகள், மைத்னா தொன்மம், மைத்னா தொன்மம், ஆஸ்தட்டிக்ஸ்னா அழகியல், டெர்மினாலஜினா கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட்னா கலைப்படைப்புகள். சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி இருபத்தி ரெண்டு, கலைச்சொற்களை அறிதல் சரியான இணையை தே கண்டறிக. இதில் சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெனிசன்ஸ்னா சரியான விடை ஆப்ஷன் டெல்லி, மறுமலர்ச்சி என்று பொருள். இங்கே அழகியல்னா நம்ம பார்த்துருப்போங்க ஆஸ்தட்டிக்ஸ்னு வந்திருக்கணும். அதே முருகியல் வந்து பார்த்திங்கன்னா தொன்மம்னா மைத்னு வந்திருக்கும். இங்கே மறுமலர்ச்சி ரெனிசன்ஸ்னா மறுமலர்ச்சி. சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. கேள்வி இருபத்தி மூணு, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: செப்பலோசை வெண்பாவிற்கு உரியது. வெண்பானா என்ன ஓசை உரியது? செப்பலோசைன்னு சொல்லலாம். திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளன. கூற்று சரி. காரணம், இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை ஆகும். இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை ஆகும். அப்போது இங்கே சரியானது கூற்றும் சரி, காரணமும் சரி. கேள்வி இருபத்தி நான்கு, குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சுடு சூடு, சுடுனா சுடுதல், சூடுனா தீக்காயம். கேள்வி இருபத்தி ஐந்து, குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு தருக. தொடு தோடு, தொடுனா தொட்டு பார்த்தலையும் தோடுனா அணிகலனையும் குறிக்கும். சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. கேள்வி இருபத்தி ஆறு, இரு பொருள் தருக. அணி, அணினா என்ன? இரு பொருள் தருகன்னு கேட்டிருக்காங்க. அணி, அணி என்பது ஒன்று அழகை குறிக்கும், மற்றொன்று அணிகலனை குறிக்கும். கேள்வி இருபத்தி ஏழு, இரு பொருள் தருக. திங்கள், திங்கள்னா மாதத்தை குறிக்கும், சந்திரனையும் குறிக்கும். கேள்வி இருபத்தெட்டு, இரு பொருள் தருக. தாரணி, தாரணினா வையகத்தையும் குறிக்கும், உலகத்தையும் குறிக்கும். தாரணி என்பதன் பொருள் வையகம், உலகம். கேள்வி இருபத்தி ஒன்பது, சுற்று எழுத்துக்களில் பொருந்தாதது எது? சுற்று எழுத்துக்கள் ஆ இ உ இருக்கும், உ என்பது கிடையாது. இப்போ தவறாக பொருந்தாதது ஆப்ஷன் டெல்லி. வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? வினா எழுத்துக்கள் ஐந்து வகைப்படும். வினா எழுத்துக்கள் ஐந்து வகைப்படும். இந்த வீடியோக்கான பிடிஎஃப் வந்து டெஸ்ட் போட்டு பார்க்க இரு விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரப்பட்டுள்ளது. தேவையானவங்க டெஸ்ட் போட்டு பார்த்துக்காங்க. நிச்சயமாக இந்த கிராமர் பொறுத்தவரையும் எளிமையாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. அப்போ தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நாம் கிராமர் பகுதியில் முழு மதிப்பெண் பெற முடியும். ஸோ Olympia IAS Academy சார்பாக பொது தமிழுக்கான சிறப்பு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்கு. இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க மறக்காமல் eight four eight nine six seven zero three seven two என்ற நம்பரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே ஆர் ஃபோன்பே பண்ணிவிட்டு நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாங்க. மிக விரைவில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது ஒவ்வொரு தேர்வும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேர்வுகள் குறையாமல் வந்து பார்த்திங்கன்னா வாரத்திற்கு இரண்டுலேருந்து மூன்று தேர்வுகள் வந்து சிலபஸ் படி கொடுக்க போகுது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காங்க. பொதுத்தமிழில் நம்முடைய இலக்கு நூறு கேள்விக்கு சரியாக பதில் அளிக்கணும் தான் என்ற வகையில் தான் ஒவ்வொரு வீடியோவுமே ஏற்கனவே ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து தொடர்ந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி தேர்வாக நடத்திய கொஸ்டின்ஸை நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நிச்சயமாக இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் உங்களுடைய மதிப்பெண்ணை வந்து உயர்த்துவதற்கும் உங்களை அரசு பணியில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கும் இந்த டெஸ்ட் பேட்ச் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.